நம்ம விஜய் அவர்களுடைய மாமா எஸ் என் சுரேந்திரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் பட் விஜய் நடிகராக வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எஸ் என் சுரேந்தர் அவர்களுக்கு வந்து அதாவது அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க பட் இங்கே சோபா சந்திரேஸ்வருடைய தம்பி அப்படிங்கும்போது விஜய்க்கு வந்து சுரேந்தருடைய பொண்ணை அந்த கட்டிகளுடைய அந்த உறவு முறைகள் இருக்கிறதுனால சோபா அவர்கள் எப்பவுமே வந்து அவங்க போனோன்னா இந்த பழைய சினிமாவில் மாதிரி வாங்க மரும பிள்ளை மரும அப்படின்னு சொல்லி சொல்கிறது மாதிரி மருமகளே மருமகளே அப்படின்றது மாதிரி தான் சோபாவர்கள் சொல்லிகிட்டு இருப்பாங்க பட் இங்கே விஜய்க்கு வந்து சுரேந்தருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணலாங்கிற ஒரு ஒரு பேச்சுவார்த்தையும் போது தான் இது வந்து அவர் சினிமா நடிக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது நிகழ்ச்சி இவர் வந்து ஆக்சிடெண்ட்டாக வந்து சினிமாவுக்கு உள்ளே வந்துட்டார் ஒரு பெரிய நடிகராக மாறுறாரு நடிகர் மோகனுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு படங்களுக்கு மேலே டப்பிங் ஆர்டிஸ்ட்டு ஐநூறு பாடல்களுக்கு மேலே பாடி இருக்கார் இசைக்கலைஞர் ஒரு ஒரு நாலஞ்சு படத்துலேயே ஒரு நடிச்சிருக்கார் வேற யாகாஸ் அலையன் படத்தில் கூட அவர் நடிச்சிருக்கார் மெயின் ரோடில் ஸோ இந்த உறவு முறையில் கொஞ்சம் இங்கே பிரேக்காது விஜய் அவர்கள் வந்து சினிமா துறைக்கு வந்து பெரிய ஹீரோ ஆனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் சுரேந்தருடைய அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க அப்போது இங்கே விஜய்னுடைய ரேஞ்சு வந்து டக்கு டென்னு அதிகமாக போகுது ஒரு ஒரு லெவலில் வர்றாரு அப்போது இவர் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சோபா அவர்களும் நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரசிகையாக லண்டன்லேருந்து விஜய் உடைய ஒரு பிக் ஃபேன் அவங்க சங்கீதா அவர்கள் இப்போ லண்டனில் நிறைய தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகும் அதை யுஎஸ்சி லண்டன் போது அங்கே விஜய் படம் பார்த்து பார்த்து அங்கே பெரிய பிஸ்னஸ்மேன் அவங்க அப்பா அந்த ஃபுல்லாக தான் ஒரு ரசிகையாக இருந்துட்டு எப்படியாவது விஜய் அவர்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் இங்கே சென்னைக்கு வரும்போது விஜய் அவரில் சந்திக்கிற வாய்ப்பு வருது காரணம் கேட்டால் ஃபாரின்லேருந்து உங்களை பார்க்குற ஒரு ரசிகை வரும்போது அதுக்கு ஒரு கொஞ்சம் இம்மாண்டன்ட் கொடுப்பாங்க அக்கா வந்திருக்காங்க போது அப்போது சங்கீதா அவர்களுடைய அந்த அவளுடைய அந்த அதாவது எப்படி சொன்னால் பழகிற விதம் அணுகுமுறை அப்படிங்கும் போது ரொம்ப பிடிச்சி போகுது விஜய்க்கு பிடிக்கிறத விட எஸ் ஏ சந்திரேசன் சோபவர்களுக்கு ரொம்ப பிடிக்குது சங்கீதா அவர்களை அப்போ தான் பொண்ணு பார்க்கலாம் நடிச்சிட்டு இருக்கும்போது சங்கீதா வந்து ரொம்ப பிக் ஃபேனு வெறித்தனமான ஒரு ஃபேனாக இருக்குன்னு தெரிஞ்சு அவர்களே என்ன பண்ணுறாங்க சங்கீதா பொண்ணு கிட்டே எப்படி இருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை ஒன்று வருது இதை விஜய்கிட்ட சொல்லும் போது அவர் இதை எதிர்பார்க்கல அம்மா வெயிட் பண்ணுங்கமா அவசரப்படாதீங்க ஏதோ ஒரு பொண்ணு நமக்குன்னு இருக்கு இல்லையா பார்த்துக்கலான்னு சொல்லி தள்ளுறாரு ஆனால் இங்கே அவர்களும் அவர்கள் அவர்களுக்கும் சங்கீதம் அவர்களுக்கு மனசும் இல்லை கிட்ட கேட்டோன்னா அவர் நோன்ற இதுவும் சொல்லலை வார்த்தை அப்படிங்கும் போது சங்கீதருடைய அப்பா கிட்ட பேசுகிறாங்க சங்கீத கிட்ட பேசுகிறாங்க சங்கீதம் எதிர்பார்க்கல அவங்க அவங்களுக்கு உடனே ஓகே அப்படின்றாங்க அப்போது சங்கீதோட அப்பா அம்மா பேசும்போது அவர்களுக்கும் ஓகே சங்கீதம் பொண்ணுக்கு பிடிச்சா ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கும்போது தான் இது எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து லவ் மேரேஜுன்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜயும் சங்கீதா அவர்களும் பட் அந்த லவ் வந்து அதுக்கு பிறகுதான் வந்து லவ் வந்துன்னு சொல்லலாம் பட் இங்கே பெற்றோர்கள் சமூகத்தோடு நடந்த திருமணம் தான் சங்கீதா ஓகேன்ட்டாங்க விஜய் ஓகேன்றாங்க அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில் மேரேஜ் நடக்குது செட்டில் ஆனவங்க அங்கே பெரிய தொழிலதிபராக இருக்காங்க நல்ல வசதியான ஒரு லண்டனில் பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்க அப்பா அப்போது விஜய்கு அவர்களுக்கும் சங்கீதா அவர்களுக்கும் மேரேஜ் நடக்குது ரெண்டு பசங்க சஞ்சய் என்ற ஒரு பொண்ணு இருக்காங்க ஸோ அவர்கள் இப்போது சஞ்சய் வந்து டெக்னிக்கலாக ஒரு டைரக்டர் ஆகிட்டு இருக்காரு ஸோ இப்படி தான் அவர்களுடைய திருமணம் நடந்து பெட்ரோல் சம்பவத்தோடு நடந்த திருமணம்னா தான் விஜய் சங்கீதாவுடைய திருமணம் இங்கே விஜய் எதிர்பார்க்களவு சங்கீதா மேரேஜ் பண்ணதுக்கு பிறகு அவருடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகுது எப்போயுமே ஒரு பொண்ணு வந்தால் நல்ல நேரம்னு சொல்லும் போது சங்கீதா வந்த நேரம் ஒன்றுல விஜய்க்கு பண்ணுற படம்லாம் சூப்பர் டூப்பர் டூப்பரிட்டாகுது மிகப்பெரிய லெவலில் வர்றார் இங்கே தான் என்ன ஒரு சிக்கலாகனா சில படங்களுக்கு அவர் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வருது அதில் தலைவா படம் தான் மெயின் ப்ராப்ளமாக வருது டைம் டு லீட் அப்படின்னு போட்டால் தான் இங்கே ப்ராப்ளம் வருது இதற்கு முன்னாடியே சந்திரசேகர் அவர்களுக்கு விஜய எப்படியாவது வந்து அதாவது ஹீரோ தான் அவர் மிகப்பெரிய ஹீரோவாகிட்டார் இப்போ நம்ம ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படும் போது தான் ஏன்னா அவர்கள் வந்து கலைஞர் அவர்களையும் ஜெயலலிதாவட்டையும் அரசியல் வந்து அனுபவம் வாய்ந்தவர் அவர் விஜயை அடுத்த கொண்டு வரலாம் அவர் மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது பட் இங்கே எதிர்பாராத மாதிரி அந்த படங்களுக்கு விஜய்க்கு சிக்கல் வருது தலைவர் படத்துக்கு வருது கத்திக்கு வருது மெர்சல் வருது சர்க்கார் வருது ஏகப்பட்ட சுறாவுக்கு ஏகப்பட்டம் நிறையா வருது தலைவா படம்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் நடந்தால் இந்த ப்ரொடியூசர் ஹார்ட் அட்டாக்ல போய் ஹாஸ்பிட்டலில் படுத்த விஷயம்லாம் உங்களுக்கு இருக்குது இதற்கு பிறகு வந்து அப்போ தான் விஜய் யோசிக்கிறார் அப்பா சொன்னதை ஒரு பக்கம் யோசிக்கிறாரு இவர் ஒரு பக்கம் யோசிச்சு நடிகனாக இருந்தால் மட்டும் தாக்கு பிடிக்கிறது கஷ்டம் அப்படின்றது மைண்டுக்குள்ளே அவருக்கு பட் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து எஸ்ஏஎஸ் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட மாஸ்டரு படத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் பட்டு ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிடலான்னு சொல்லி விஜய் அவர்களோட ஐடியா கொடுக்கும்போது விஜய்க்கு அது தோணுது இப்படி ரசிகர்களாக இருந்தால் மட்டும் பற்றாது மக்கள் நலப்பணிகள் செய்யணும் அவர்களை வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு விஜய் ஆசைப்பட்றாரு அதனால தான் இன்றைக்கி ரசிகர் மட்டுமே மக்கள் இயக்கமாக மாறுச்சு அது எஸ்ஏசி அவர்களுடைய ஐடியா தான் எல்லாமே பட் இங்கே தான் எஸ்ஏசி என்ன ஒரு தவறு பண்ணிட்டார் அப்படின்னா விஜய்கிட்ட வந்து அடுத்த அரசியலாக அரசியலாக பாப்பான்னு சொன்னது அவர் தான் மக்கள் இயக்கம் மாற்றுன்னு சொன்னது அவர் தான் விஜய்யை அப்பா சொன்னதை பேச்செல்லாம் கேட்டுட்டு எல்லாம் சரியான முறையில் இருக்கு இல்லையா அப்படிங்கிற போகும்போது இங்கே எஸ்எஸ் ஏஸ் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிக்கலான்னு சொல்லிவிட்டு விஜய் கூட்ட ஒரு ஐடியா கேட்காம டெல்லி வரைக்கும் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கான ஒரு விஷயத்தை எஸ்எஸ் அவர்கள் பண்ண போய் இது விஜய்க்கு தெரிய வந்தால் அங்கே தான் கொஞ்சம் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு சின்ன அதாவது என்னென்னா மன உளைச்சல் கொஞ்சம் விஜய் ஆகி அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது அப்போ எஸ்ஏசி கூட இல்லைப்பா இந்த மாதிரி நம்ம சொன்ன நீ கேட்பேன்றதுலாம் நான் பண்ணினேங்கிறவங்களுக்கு அவர் சில விஷயங்கள் எடுத்து சொல்லி விஜய் கேட்குற மனசில் திடீர்னு நீ சொல்லாமல் இல்லாமல் நீங்கள் இப்போ பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுன்னா அவர் அறிக்கையை ஒன்று விட்டார் எஸ்ஏஎஸ் அவர்களுடைய எந்த இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் போது எஸ்ஏசி இதை எதிர்பார்க்கலை கேட்கா பையனை அப்படி சொல்லிட்டு வரும்போது ஏன்னா என்னதான் இருந்தாலும் பையன்கிட்ட பையன் சம்மந்தப்பட்ட வேலைங்கும் போது அவர்கிட்ட ஐடியா கேட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாருங்க இல்லை பார்த்து பண்ணணுன்னு சொல்லி தானே பரவாயில்ல சொல்லாமல் இல்லாமல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் சிக்கலாச்சு இந்த இட இந்த கேப்பில் தான் புஷியானந்த் அவர்கள் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க ஏற்கனவே விஜய்க்கு புஷியானதுக்கும் நல்ல நட்பு இருக்குது ரசிகல் மன்றத்தில் இருக்காரு பார்க்குறாரு அப்படிங்கும் போது இந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறாரு இப்போ தான் இந்த ரெண்டு குரூப்பாக பிரிய ஆரம்பிக்குது எஸ்சிஎஸ்சி அவருக்கு வேண்டியப்பட்டவங்களில் ஒரு குரூப்பாகவும் புஷியானந்த் ஒரு குரூப்பாகவும் பிரிஞ்சு போய் பண்ணுறாங்க இந்த வேலை இந்த பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது இது விஜய் பிஷி ஷெடியூலில் இருக்கார் அவர் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இது கவனிக்கிறதுக்கான டைம் இல்லை அவருக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எஸ் எஸி புஷியாக இருந்து பிடிக்காம இது தான் இந்த இந்த ஸ்பாட்டு தான் அப்போது இது இப்படியே போய்கிட்டுருக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் இடையில விஜயோடைய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஆடியோ லான்ச்சுக்கும் சங்கீத சங்கீதவர்கள் கலந்துக்குவது எல்லாேருக்குமே தெரியும் பசங்க ஒரு பக்கம் அவங்க பையன் சஞ்சய் வே நம்ம வேட்டைக்காரர்கள் சின்ன பையனை அவர் ஆக்ட் ஒரு பையன் பட் இது இப்படியே போகும்போது பொண்ணு வந்து பெரிய படிப்புக்காக லண்டன் போய் அங்கே செட்டிலராக தாத்தா வீட்டில் போய் இருந்து படிக்கிறதுக்கு போகிறாங்க பையன் வந்து விஷுவல் கம்யூனிஷனுக்கு அவர் ஃபாரின் போகிறார் அப்படி இங்கே சில ஆடியோ லான்சிகளுக்கு சங்கீத அவர்கள் வர்றது எல்லாருக்கும் தெரியும் கடைசியாக மாஸ்டர் படத்தினுடைய ஆடியோ லான்சிக்கு தான் சங்கீத அவர்கள் வந்து கலந்துக்கிட்ட ஒரு விஷயம் இந்த நேரத்தில் தான் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு முடிவு எடுக்கிறார் அவர் தெளிவான முடிவு பார்த்து நிறைய பிரச்சனைகள் வர்றதை தெரிஞ்சு விஜய் அரசியலுக்கு வரலான்னு சொல்லி முடிவு எடுத்து பண்ணவும் போது இங்கே தான் சங்கீதா அவர்கள் வந்து அரசியல் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க விஜய் என்ன காரணம் நமக்கு நிறைய படங்களுக்கு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குமா வெறும் நடிகனாக இருந்தால் மட்டும் அடுத்த அடுத்தக்கடத்துக்கு நம்ம போகணும் ஸோ தெளிவுப்படுத்த அதெல்லாம் ரசிகன் பண்ண மக்கள் இயக்கமாக நான் மாற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அரசியல் சாதன விஷயம் கிடையாது நீங்கள் போனீங்கன்னா எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டியது வரும் நிறைய அதாவது என்னென்ன அவமானங்கள் கஷ்டங்கள் பேச்சுக்கள்லாம் சந்திக்க வேண்டியது வரும் எல்லோருமே மேலேயும் அட்டாக் பண்ணுவாங்க தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க கோபத்தை கழுப்புவாங்க வேண்டாம் இப்போ நிம்மதியாக இருக்குது படம் பண்ணுங்கள் படத்தின் மூலமா நீங்க என்ன சில விஷயங்கள் சொல்லுமோ சொல்லுங்க நீங்க அரசியல் வேணாங்கிற விஷயத்த சங்கீதா தெளிவுபடுத்துறாங்க விஜய் வந்து இதை கேட்கிற ஒரு ஒரு மனநிலை இல்லை நான் தாண்டி போயிட்டார் அவரு அப்போ நான் அரசியலுக்கு நான் போய் போய்தான் ஆகணும் போனாதான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அளவுக்கு அவங்களுக்குள்ள இந்த அப்படியே போய்கிட்டே இருக்கு இது மாஸ்டர் படத்தினுடைய இறுதி அந்த ஆடியோ லான்சில சங்கீதா காலத்துக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாமே அப்போ சொல்லி சொல்லி பார்க்குறாரு கேட்கல நான் அரசியலுக்கு ஆரம்பிக்க போகிறேங்கிற தெளிவான ஒரு முடிவு வந்து விஜய் எடுக்கிறேன் மாஸ்டர் படத்தில் இருக்கும்போது ஈடி ரைடு வந்ததுங்க லொக்கேஷன் நெய்வேலியில் லொக்கேஷன் நடக்கும் போதே பிரச்சனைகள் வந்துச்சுங்க நிறையா அப்போ அவர் நான் வந்து எல்லாமே டேக்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன் எதுக்கு தேவையில்லாமல் வரும்போது அவர் இங்கே நெய்வேலியில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது இங்கே வந்து ஈசிஆர் வீட்டிலலாம் நிறையா ரைடு அப்போ தான் சங்கீதா அவர்களை எதிர்பார்க்கல இந்த பிரச்சனையில் வரும்போது தான் சங்கீதா அவர்கள் மேற்கொண்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா நீ அரசியலுக்கு வரணும்னு ஒரு சின்ன விஷயம் போய் வெளியில் மெசேஜ் கசிஞ்சதுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் வருது இன்னும் நிறைய சந்திக்க வேண்டியது வேணும்னு அதுக்கு பிறகும் அவர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க பட் இதுதான் சொன்னேன் படத்துக்கு படம் அடிக்கிறாங்க இப்போ சம்மந்தம்லாம் போகிறதுனால தான் நடிகனா இருந்தால் இதை ஒன்றும் சாதிக்க முடியாது சொல்லி அவர் தரப்பில் அவர் விவாதிக்கிறார் இவங்க வந்து வேண்டாம் வந்தால் பிரச்சனை வருன்றாங்க அவர் வராடினாலும் பிரச்சனை வரும் நான் அமைதியான போயிட்டுருக்கேன் இன்னும் பிரச்சனை வருதுன்னு சொல்லி இறங்குனா தான் சில வேலைகளை பண்ண முடியும்னு சொல்லி இந்த இந்த பிரச்சனைகள் முதல்ல தான் சங்கீதாவும் விஜய்க்கும் அந்த தகராறு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது ஃபேமிலி தகராறு தான் அவர் நல்ல தாட்ஸில் சொன்ன விஷயந்தான் ஆனாலும் சாதாரணமாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது விஜய் நோக்கத்தில் தான் அரசியலுக்கு வர முடிவு எடுக்கிறார் இதெல்லாம் கடைசி விழாவாக சங்கீதா சங்கீதாக கலந்துகிட்டது மாஸ்டர் படத்தில் இதற்கு பிறகு அவர் என்ன பண்ணாங்கன்னா இங்கே ரெண்டு பிரச்சனை வருமானா நேராக இதை லண்டன் போய் அவங்க அப்பாவை வீட்டோடு இருக்கிற மாதிரி முடிவு பண்ணி போகிறாங்க இந்த கேப்பில் என்னென்னா விஜய் அவர்கள் அடுத்தடுத்து வருபது அந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனும் சரி நியூ இயர் ஃபங்க்ஷனும் சரி பசங்கள் எல்லாமே அங்கே போய்ட்டாங்க லண்டனில் படிக்கிறாங்க சங்கீதம் அங்கே போயிருக்காங்க ஸோ கோபத்தில் இருக்காரு நினச்சிட்டு விஜய் அவர்கள் அங்கே போவார் லண்டன் போகிறார் கிறிஸ்மஸ் வில வந்து செலிப்ரேட் பண்ணுவார் பசங்களோட ஜாலியாக இருப்போம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருக்கார் இது தொடருது இவர் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து லியோ படம் ஒன்று கமிட்டார் ஒரு சூழ்நிலை போது அப்போது லோகேஷ் கண்ணராஜா மாஸ்டர் படம் வந்து பிளாக் பஸ்ட் இட்டு கொடுத்துட்டாங்க ஏன்னா ஸோ கொரோனாக்கு பிறகு வந்து தியேட்டர்கள் வருமா வராதான்னு தெரியும்போது பல இன்னல் நடுவில் ஐம்பது பெர்சன்ட் தான் மக்கள் உள்ள வரணும்னு சொல்லி அந்த பட ரிலே சக்கப்போடு போட்டுச்சு ஸோ இப்போ லியோ உடனடியாக லோகேஷ் கண்ணராஜ் பண்ணும் போது தான் அங்கே விஜய்க்கு ஜோடியாக சமந்தா அவர்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு கமிட் பண்ணுற ஒரு ரேஞ்ச் போச்சு அப்போ சமந்தாவும் ஓகேன்ட்டாங்க விஜய் கூட பண்ணுறது கஷ்டமாக நான் கத்தி பணம்லாம் பண்ணியிருக்காங்க அப்போது உடனே விஜய் உடனே ஓகே நான் உடனே டேட் போது அவருடைய கோரிக்கை என்ன வருதுன்னா எனக்கு ஃபுல் டேட் வேணும் நீங்கள் இங்கே ஒரு பத்து நாள் இருபது நாள் கொடுத்து நீங்கள் வேறு படத்துக்கு தயவு செய்து போக முடியாது பல்காக எனக்கு ஒரு ஐம்பது நாள் கிட்ட தேவைப்படும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விஜய் காம்படிஷனில் முடிச்சு அனுப்பிச்சுடுறாங்கிற ஒரு தாட்ஸில் வந்து சங்கீத இவங்க சமந்தா ஓகேன்ட்டாங்க ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்ங்க போகும்போது பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இருக்கு சில உடனில்லை சரி இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த்தி ப்ராப்ளம் நிறைய வந்து வீட்டோட படுத்த படிக்கவே மாறிட்டாங்க விரிக்கவே முடியல சாப்பிட முடியலன்னு ஒரு அவங்க வேற வந்து இன்ஸ்டாலாம் பதிவு போட்டாங்க இப்போ இந்த நேரத்தில்லாம் சம்மந்தனால் படம் பண்ண முடியல அப்போ இவங்க ஷூட்டிங் போகிறதுக்கான வேலையில் ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ சம்மந்தம் இப்படி பண்ணும்போது என்ன பண்ணலாம் போது தான் பூஜா கிட்ட இப்படி பிளான் பண்ணலான்னு பண்ணுறாங்க அவங்களுக்கு டேட்ஸ் ப்ராப்ளம் இவங்க கேட்ட டேட்ஸ் கிடைக்கல கே கேட்குறாங்க இல்லையா இப்போ ராகுல் பிரித்தின் சிங் பிரீத் சிங் கூட அவங்க ட்ரை பண்ணாதான் ஒரு தகவல் வருது அவங்க ஹிந்தி படம்லாம் வேறு பண்ணிகிட்டு பூஜா கிட்டேயும் கிடைக்கல ராகுலும் கிடைக்கல அப்போ என்ன பண்ணலாம் நமக்கு வந்து ஷூட்டிங் பிளான் மட்டுமே அப்படிங்கும் போது தான் இங்கே என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா பொன்னியின் செல்வன் படம் ஸோ ரிலீஸ் ஆன பிறகு சக்க போடு போட்டு அதில் வந்து த்ரிசாவுடைய ஹேம்பேக் அந்த மகாராணியை பண்ண அந்த ஒரு கேரக்டர் ஸோ இது பரபரப்பாக போகும்போது தான் லோகேஷ்க்கு வந்து ஒரு ஐடியா வருது சரி ஏற்கனவே நிறையா படங்கள் முன்னாள் படங்கள் பண்ணிட்டாங்க நல்ல காம்பினேஷன் எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களத்தில் எம்ஜிஆர் சௌராஜ் நல்ல காம்பினேஷன் சிவாஜி பத்மினா நல்ல காம்பினேஷன் இருக்கும் ஸோ இந்த இடையில வந்து பார்க்கும்போது தான் விஜய் திரிஷா காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இப்போ கேட்டு பார்க்கலாம் நம்ம திரிஷா கிட்ட ஃபைனலாக கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிறது கேட்கும் போது அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரீ மீன்ஸ்னால் அடுத்த படங்களுக்கு கமிட்மெண்ட் போயிட்டு இருக்குது பட் இது விஜய் படத்தை இந்த இது பண்ணணுன்னா அவங்க ஓகே நமக்கு சக்ஸஸ்ஸுடைய காம்பினேஷன் ஹீக்கில் இருக்காரு பட் அப்போ ஓகேங்கும் போது திரிஷா உடனே ஏன்னா லோகேஷோட இயக்கத்தில் பண்ணுறது மாதிரி சில வாய்ப்புகள் வந்து மிஸ் ஆச்சு திரிஷாவுக்கு அப்போ இந்த படம் தேடி வரும்போது யாருமே எந்த ஏங்க சக நடிகர் நடிகர் தாங்க இது ஒன்றும் வர்ற வாய்ப்பே மிஸ் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு திரிசாடு கேட்டால் ஓகேன்ட்டாங்க அப்போது விஜயும் திரிஷாவும் அந்த படத்தில் சேர்ந்தது இதுதான் கதை சரி ஃப்ளாஷ்பேக் இது தான் இதை தவிர வேறு என்னென்னமோ பேசின விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறையா வரும் காசியப்பில் போய் மாற்றினது அந்த காலத்தில் இருந்த காலம் வரைக்குமே அந்த கிசு கிசு காட்சியில் மற்றது எல்லாமே இருக்குது இது வந்து நடிகர்னாலே அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அவங்க சங்கீதாவுக்கு தெரியும் ஏன்னா இப்போ ரசிகா இருந்து கல்யாணம் பண்ணாதோ அதனால் அது இந்த விஷயத்துக்குள்ளே அவங்க பெருசாக எடுத்துக்கல மற்றவர்கள் பார்வைக்கு வேறு மாதிரி கதைகள் பல கதைகள் என்ன சொல்லு கிளை கதைகள் ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி அப்படியே உருவாச்சு அதை பற்றி விஜயும் கேர் பண்ணல திரிசாவும் கேர் பண்ணல அது படம் பண்ணாங்க படமும் வந்து எந்த அளவுக்கு வசூல் ராணி மேலே கலெக்ஷன் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டாசுங்கிறது தெரியும் ஸோ இந்த பக்கம் ஒரு போகுது இதற்கடுத்து பார்த்தோன்னா அரசியல் அவர் ஃபுல்லாக இறங்கி முடிவு பண்ணலாம் இருக்கும்போது சங்கீதா இங்கே இருக்காங்க மீண்டும் சொல்கிறாங்க அரசியல் செய்து வேண்டாம் அங்கேருந்தே தகவல் வருது இதற்கிடையில வந்து லண்டன்லேருந்து சங்கீதா அவர்கள் இங்கே வர்றது இங்கே ரிலேஷனுடைய சில மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிறது திரும்பி அவங்க போகிறது மாதிரியே இருந்தாங்க சில நேரங்களில் வந்தாலும் ஈஸியாக வீட்டில் தான் தங்கிட்டு போவாங்க அவங்க அதில் ஒன்று மாற்றுக்கிறது இல்ல அந்த ரசிகர்கள் தெளிவுபடுத்திக்கிறேன் ஸோ வருவாங்க திடீர்னு போவாங்க அப்போ விஜய் இங்கே வந்து பசங்க ரெண்டு அங்கே படிக்க போயிட்டாங்க ஒய்ஃப் இங்கே இருக்காங்க இங்கே படம் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இறுதியாக அரசியலுக்கு வரலாங்கிற முடிவே ஒரு தெளிவை எடுத்துட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் கட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு என்னுடைய கோட்டு ஒரு படம் பண்ணுறார் கோட்டு படம் பண்ணும்போது அதில் வந்து என்ன ஒரு சிக்கல் திரும்பி பாருங்க திரிஷா ஒரு சாங்க்கு கூப்பிடும்போது அங்கேயும் ஒரு பெரிய இஷ்யூ கிளப்பி விட்டாங்க ஏன் இந்த பாட்டுக்கு திரிஷா தான் ஆடணுமா வேறு யாரும் ஆடக்கூடாதா ஏங்க நான் என்ன சொல்கிறேன் ஒரு இயக்குனர் டிசைட் பண்ண வேண்டியது ஹீரோ டிசைட் பண்ண மாட்டாங்க இந்த ஹீரோயின் வேணும் அந்த ஹீரோயின் வேணும் டிசைட் பண்ணவே மாட்டாங்க ரஜினி சார் கூட நம்ம ஒரு ஆடியோ லஞ்சம் பசங்க கேட்டிருப்பீங்களே சின்ன வயசுல அந்த ஹீரோயின் வேணும்னு கேட்டிருப்பேன் இப்போ போய் நம்ம எங்கே கேட்குறது ஒரு இயக்குனர் பண்ண வேண்டிய முடிவு அப்போது கோட்டில் வந்து வெங்கட் பிரபு ஒரு ஐடியா பண்ணார் இந்த சாங்குன்னா கில்லியில் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் அப்படி போட்டாங் அந்த ஒரு பேட்டர்னில் பண்ணணும்னு அவர் ரொம்ப நாள் ஆசை கோட்டுக்கு பிறகு ஒரு படம் பண்ணுவாருன்னு சந்தேகமாகி போச்சு அரசியல் போனதுனால வெங்கட் பிரபுக்கு அப்போ இதுக்குள்ளே ஒரு சாங் ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த மட்டை சாங் ஒன்று போட்டிருப்பாங்க போட்டுவிட்டு திரிஷா கேட்ட உடனே ஒரு கெஸ்டும் ஒரே சாங் மட்டும்தான் பண்ணணும் அது கூட சர்ப்ரைஸாகவே வச்சுருந்தாங்க படம் வரும்போது வரைக்குமே தெரியாது திரிஷான்னு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் திரிஷா நிறைய பேர் தெரிய வந்தது ஏன்னா இந்த பக்கம் பல பிரச்சனை கிளப்பிகிட்டு இருக்காங்க அப்போ அந்த சாங்குக்கு திரிஷா பண்ணாங்க இது வேறு பூதாகரமாக கிளப்பி விட்டாங்க இந்த பக்கம் எப்படியே தீயை பற்ற வச்சிடும் சொல்லி சங்கீதா அவரெல்லாம் அந்த காலில் போட்டுக்கவே இல்லை அவளுடைய நோக்கம் ஃபேமிலி நல்ல ஃபேமிலி நடிச்சிட்டே இருங்க நீங்கள் பசங்க லைஃபு அரசியலுக்கு வேண்டாம்ங்கிற அந்த ஒரே ஒரு பார்வை தான் சங்கீதாவுக்கு பட் இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்கும் போதுதான் அரசியலில் இறங்கிட்டாரு அவங்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்க்கல இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது விஜய்க்கும் சங்கீதா அவர்களுக்கும் இந்துக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் பெரிய பையன ஆயிட்டான் அந்த கோட்டில் வரும்போது அந்த டாகையும் கூட்டு வந்துட்டாங்க கூப்பிட்டு வரும்போது விஜய்க்கு இந்த அனிமலில் ரொம்ப பிடிக்கும் வேறு அவருக்கு திரிசா டாக்டர் வளர்ப்பு செல்ல பிள்ளைன்னு சொன்னோன்னா அவர் கொஞ்சம் தூக்கி வச்சிருக்காங்க அந்த ஸ்டில் யதார்த்தமாக எடுக்க போய் அது வந்து அதை ஒரு புயலை கிளப்பி விட்டாங்க எல்லா பேருமே இந்த புயல்தான் கிளப்புனாங்கன்னா கோ இப்போ விஜய் கூட கூட நடித்த நடிகையில் கீர்த்தி சுரேஷு மேரேஜ் ஆகுது கோவாவில் பர்சனெலாம் இன்வைட் பண்ணுறாங்க அவங்க அப்பா மலையாளம் இண்டஸ்ட்ரிக்கு பூரா இன்வைட் பண்ணுறாரு கீர்த்தி சுரேஷ் மலையாளம் இண்டஸ்ட்ரி தெலுங்கு தமிழ் இன்வைட் பண்ணுறாங்க கூட நடித்த நடிகை அதுலேருந்து கோவாவுக்கு மேரேஜ் போகிறாங்க சந்தர்ப்பம்ல எப்படியாவது மேரேஜ் போனோம் அவர் தனி தனிச்சத்தில் போறாரு இந்த பக்கம் திரிஷாவும் போறது மாதிரி இருக்காங்க அவங்களும் கூட போறாங்க இது ஒரு பக்கம் புயலை கிளப்பி விட்டாங்க இந்த காசிப்லாம் வரதான் செய்யும் நடிகை நடிகைன்னு அது ஒன்றும் பெருசாக யாரும் கண்டுக்கல அவங்க யாருமே ஏன்னா அந்த கிசிஸில் வரதான் செய்யும்னு சொல்ல வரேன் நான் அந்த ரூமர் வரதான் செய்யும் காசிப் வரதான் செய்யாது தவிர்க்கவே முடியாதுங்க நம்ம யாரும் கூட இருந்து பார்த்தது கிடையாது யாரு வந்த தகவல் அடிப்படையில் நம்ம பார்க்குற செய்திகள் தான் நமக்கு வந்த எந்த இடத்துல தகவல் அதை நம்ம ஷேர் பண்றோம் அப்போது நான் சொல்கிறேன் ஒரு கூட நடித்த நடிகைக்கு கோவாவில் மேரேஜ் போகிறாங்க இப்போ நம்ம பைக்கிலே போகும்போது ஃப்ரெண்டு எங்கடா மாப்பிள்ளை போகிறேன் அப்படிங்கும்போது நான் அண்ணா நான் எல்ஐசிக்கிட்டே போகிறேன்டா மாப்பிள்ள நானும் பரிசாக எல்ஹி ட்ராப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு போயிருமோ நம்ம எக்ஸாம்பிள் எப்படிதான் சொல்ல முடியாது அப்படி போனப்பட்ட விஷயங்கள் இது பேச சங்கீதாக்கு இது வந்து பெரிய அருளவங்களாம் எடுத்துக்கவே இல்லை அவங்க பாருங்கள் இன்னமும் தான் செய்வாங்க அதை வந்து மறுக்கவே முடியாது அரசியலுக்கு வந்தால் எல்லாத்தையும் அதையோடைய சக்தி இருக்கணும் வேண்டாம் நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க போதும் குடும்பத்தெல்லாம் இழுப்பாங்க இழுத்துட்டார் இப்போ நிறைய பேர் உன் குடும்பத்தையே பார்க்க முடியலையா நாட்டானையை பார்க்க முடியல அவங்க இப்போ பேச தான் செய்வாங்க இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயத்தெல்லாம் சங்கீத அவர்கள் சொன்னது பட் இங்கே சூழ்நிலையை மாறுது இல்லையாங்க ஒரு மனிதனுக்கு அடுத்த லெவலுக்கு போகணுன்னா சும்மா இப்படியே இருந்துட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ்ந்து பார்ப்போன்னு விஜய் போகிறாரு ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் சில சில மன உளைச்சல் காரணமாக சில பிரச்சனைகள் இருக்குது இல்லைன்னு சொல்ல வரல ஆனால் இப்போ இருந்து சங்கீதா அவர்கள் சென்னைக்கு வந்தாங்கன்னா ஈசிஆர் வீட்டில் விஜய் கூட ஒன்றா தான் தங்குறாங்க பேசிகிட்டு தான் இருக்காங்க பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு தான் இருக்குது புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ பையன் வந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் வந்து ஹீரோவாக்கலான்னு பிளான் பண்ணும்போது தான் ஷங்கருடைய பொண்ணு அதிதி சங்கர் இருக்காங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் படம் பண்ணலான்னு விருப்பணுமோ விஜய் கூட கேட்டார் எனக்கு ஒன்றும் ஆட்சியம் இல்லை சஞ்சய் ஓகேனா நீங்கள் பிளான் பண்ணலாம் போது சஞ்சய்க்கு அதில் கேட்கும்போது வந்து இஷ்டம் இல்லை சங்கீதா அவர்களும் ஓன் சாய்ஸ் பண்ணிட்டாங்க விஜய்யும் என்னப்பா உன்னை வந்து ஹீரோ ஹீரோவாகன்னு பார்க்குறாங்க ஊன்னா சொல்லு சங்கருடைய பொண்ணு ஹீரோன்னு சங்கரே பண்ணுறது மாதிரி ஒரு தவலெலாம் வரும் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படிங்கும் போது சஞ்சய்க்கு விருப்பம் இல்லை இல்லைப்பா நான் குழந்தையாக நடித்தேன் எனக்கு வந்து அசோ டைரெக்டாக டெக்னிக்கலாக போகணுன்னு ஆசை நான் அதனால தான் நான் வந்து விஸ்காம் படிச்சுட்டு டைரக்டிங்கில் வந்திருக்கேன் இப்போது ஹீரோ ஐடியா இல்லைன்னு சொன்னதுக்குப் பிறந்த தான் விஜயை சொல்லிட்டார் அப்போ நீயே சொல்லி முடிச்சிருந்தார் அப்புறம் தான் இந்த தகவலுக்கு போய் விஜய் உடைய பையன் சஞ்சய் வந்து ஹீரோ பண்ணாவை டைரக்டராக லைக் ஆப்ரேஷன்ஸில் நம்ம சந்தீப் கிருஷ்ணனை வச்சுட்டு இப்போ ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டார் இப்போ ரிலீஸ் ஆக போகுது ஸோ இப்படி சில விஷயங்கள் அதனால் அரசியலுக்கு வரக்கூடாங்கிற எண்ணம் சங்கீதா அவர்களுக்கு அரசியலுக்கு வந்தால் தான் சாதிக்க சாதிக்கப்படிங்கிறது விஜயுடைய தாட்ஸ் இது தான் இந்த பிரச்சனையில் வந்து இது புருஷன் பண்டைகளோட பிரச்சனை தான் இது பெரிய விஷயம் கிடையாது ஒருவேளை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தீர்ப்புகள் வேறு மாதிரி விஜய் கொடுத்துட்டாங்கன்னா என்ன அவங்க வேணாம்னா சொல்ல போகிறாங்க பட்டப்பாடுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குன்னு வருவாங்க இல்லையா பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல எது வேணாலும் நடக்கலாம் விஜயும் சங்கீதாவும் நம்ம பையனுடைய ஃபஸ்ட்டு படம்னு சொல்லி சர்ப்ரைஸாக வந்து இந்த மேடையில் தோன்றி எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைக்கலாம் அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா ஒருவேளை அந்த நேரத்தில் விஜயில் வர முடியாத சூழ்நிலையாக இருந்து சங்கீதா மட்டும் வந்தாலும் வேறு மாதிரி மாற்றி விட்டுருவாங்க இன்னும் வந்து தீயை பத்து வச்சு விட்ருவாங்க அவ்வளோதான் சங்கீதா வந்தாங்க விஜய் வரலன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை அப்படி இங்கே அவர்கள் தெளிவாக முடிவு பண்ணணும் வந்தால் விஜயும் சங்கீதாவும் ஒன்றா வரணும் வர முடியல ரெண்டு வர வராமட்டிங்கன்னா சஞ்சய் வந்து அந்த வந்து மேடையில் அழகாக வந்து அடிய செலிப்ரேட் பண்ணிட்டு போயிடுவான்னு தான் நான் நினைக்கிறேன் பார்க்கலாம் எது வேணாலும் நடக்கலாம் நமக்கு சங்கருடைய பொண்ணும் சங்கீதாவுமே வெரி க்ளோஸ்டு சரிங்களா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வேறு அஜித் ஒய்ஃப் ஷாலினியும் சங்கீதம் வெரி க்ளோஸ்டு உங்களுக்கு இங்கே வந்து அஜித் வீட்டுக்கு போவாங்க இந்த பக்கம் வந்தால் சங்கர் வீட்டுக்கு போவாங்க அஸ் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அப்படி தான் மாவீரன் படத்துக்கு சிவகாரந்தன் படத்துக்கு வரும்போது தான் வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போன ஒரு விஷயம் இருக்குது அவங்க சினிமாவை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க சார் சங்கீதா அவர்கள் அதனால தான் ஒரு மிகப்பெரிய அந்த சினிமாவை ரசிக்கிறதுனால தான் ஒரு ரசிக விஜய அந்த ரசிகை மாறினது அவங்க அவங்க பிக் பாஸில் நடித்தவங்க அவங்க அந்த பேர் ஜனனி பேர் ஸ்ரீலங்கா சிவன் தான் ஜாஃபனில் இருக்காங்க லியோ படத்தில் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வரக்கூடாது விஜய்க்கு சப்போர்ட்டாக ஒரு கேரக்டர் வரும் அந்த பொண்ணு ரொம்ப கியூட்டாக அழகாக இருப்பாங்க அவர்கிட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா அந்த இலங்கை தமிழில் தான் அவங்களுடைய அந்த பேச்சு வரும் அப்போது விஜய்க்கு பூராமே பார்த்தா ரொம்ப ரசி ஜனகி அந்த ஜரனியை பேசுறத ரொம்ப ரசி கேட்டுட்டு கே பேசி முடித்தோன்ன என்னோடய ஒய்ஃபும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பேசுவாங்க சங்கீதாவை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து விஜய் பேசின விஷயம் நிறையா இருக்குது அப்போது சங்கீதா மேலே கோவம் இருந்தால் பேச வேண்டிய அவசியம் இல்லை விஜய்க்கு ஜனனி போய் பேசின அவசியம் இல்லை என்னோட ஒய்ஃபும் ஜாஃப்னாதாங்கிற விஷயம் இதெல்லாம் பேசி இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க சிவனா அங்கேயே சங்கீதாவை பார்த்துட்டு லியோ படைப்பில் பேசின விஷயங்கள் ஜனன்கிட்ட பர்டிகுலராக சொன்ன விஷயங்கள் இருக்குது ஜனனியே வேறு நிறைய அவங்களுடைய பெட்டியில் சொல்லியிருக்காங்க வேற